தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் நோக்கில் மூன்றாவது கண்ணாக நாற்பத்தி எட்டு புதிய சிசிடிவி கேமராக்கள் கண்காணிக்கும் பணியை மேயர் ஜெகன் பெரியசாமி துவங்கி வைத்தார். நகரின் அறுபது வார்டுகளில் சுமார் மூவாயிரம் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட உள்ளன என மேயர் தகவல். தூத்துக்குடி மாநகராட்சி இளம் தொழில் முனைவோர் மற்றும் ரோட்டரி சங்கம் இணைந்து பெண்களின் பாதுகாப்பு, பொதுமக்களின் நலன் மற்றும் மழைக்கால பேரிடர் நிலைகளை கண்காணிக்கும் வகையில் புறநகர் பகுதிகளில் நாற்பத்தி எட்டு புதிய சிசிடிவி கேமராக்கள் நிறுவியுள்ளது. இந்த மூன்றாவது கண்ணான கண்காணிப்பு அமைப்பின் துவக்க விழா கங்கா பரமேஸ்வரி நகர் பகுதியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமை தாங்கினார். தூத்துக்குடி ரோட்டரி சங்க தலைவர் பின்டோ வில்லவராயர் முன்னிலை வகித்தார். இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மக்கள் பயன்பாட்டிற்காக சிசிடிவி கேமரா கண்காணிக்கும் பணியை துவங்கி வைத்தார். புதிய கேமராக்கள் புறநகர் பகுதிகளில் சங்கராபேரி விலக்கு முதல் ஸ்டேட் பேங்க் காலனி வரையிலான எட்டயபுரம் சாலையில் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மக்கள் அதிகம் நடமாட்டம் இல்லாத இடங்களிலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் தனியார் பங்களிப்புடன் நகரின் அறுபது வார்டுகள் முழுவதும் சுமார் மூவாயிரம் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட உள்ளது. இதனுடன் மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் இருபத்தி நாலு மணி நேர தொழில்நுட்ப கண்காணிப்பு அறை செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் நகரின் அனைத்து பகுதிகளிலும் இருந்து வரும் பொதுமக்களின் புகார்களுக்கு உடனடியாக கவனத்தில் கொண்டு தீர்வு காணப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்பொழுது, சிசிடிவி கேமராக்கள் அமைப்பது பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக மட்டுமல்லாமல் மழைக்காலம் மற்றும் பேரிடர் நேரங்களில் ஏற்படும் சேதங்களை உடனடியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கவும் இது உதவும். மாநகராட்சி முழுவதும் மூவாயிரம் கேமராக்கள் நிறுவப்படும் என தெரிவித்தார்.
வாக்கிங் போகிறவங்ககிட்ட வந்து ஒரு பொண்ணுகிட்ட வந்து நகையை அறுத்துட்டு போக சொன்னாங்கன்னாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நானும் அப்போதைய ஆணையாளர் வந்து ஆய்வு பண்ணோம். ரொம்ப ரிமோட் பிளேஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ம அமைதியாகவும் இருக்கும், நல்லா வாக்கிங் போகிறது அந்த இடம்.
அதுக்குன்னு பார்க்க மூட முடியாது. ஏன்னா கள்ளம் பெருசாக காப்பம் பெருசாக மூட முடியாது. கேமரா மாட்டணும்னு இவர் எய்த்தாப்பில் இருந்தார். அன்றைக்கி இவரும் வந்தார், மாட்டி கொடுத்துறேன்னாரு. பத்துன்னு ஆரம்பிச்சா நூறுன்னு சொல்லுவேன். அவர் அதுக்கும் சேர்த்து தடையாட்டினார். உடனே முடிவு பண்ணோம், எட்டியார் ரோடு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. எட்டியார் ரோடுனா நிறைய இப்போ இங்கே வளர்ந்து வர இடம் கேட்டுக்கு அங்கிட்டு தான் எட்டியார் ரோடுன்னு தெரியும். மேம்பாலத்துலேருந்து டிமார்ட் வந்துட்டு அந்த ரோடு எட்டியார் ரோடு எல்லா இடமும் வராங்கன்ட்டு ஏற்கனவே மேடமும் நாங்களும் ஐடியா பண்ணியிருக்கல. மூவாயிரம் கேமரா நம்ம எலிஜிபிள் இருக்குது. ஐ ட்ரிபிள் சியில் ஆல்ரெடி திறந்தாச்சு. இதில்.
பெண்கள் மற்றும் வேலைக்கு சென்று வரும் மகளிர் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் இந்த திட்டம் மிக பயனுள்ளதாக உள்ளது. அரசு மட்டுமல்லாமல் தொழில் முனைவோரும் இத்தகைய சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட்டால் குற்றச்சம்பவங்கள் குறையும் என பெண்கள் பாராட்டினர்.
பெண்களுக்கு பாதுகாப்பை வந்துட்டு மேம்படுத்துகிற மாதிரி அண்ட் தெஃப்ட் அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்காக கம்பெனி சார்பில் வந்துட்டு அண்ட் ரோட்டரி கிளப்போடு சேர்ந்து இங்கே ஃபார்ட்டி எயிட் கேமராஸ் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. And Thoothukudi corporation park and Ettayapuram ரோடை கவர் பண்ணி ஃபார்ட்டி எயிட் கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணி இன்னைக்கு தூத்துக்குடி மாநகராட்சிக்கு வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ கவர்மெண்ட்டே வந்துட்டு குறை சொல்லாமல் யங் ஆண்டர்பிரினர்ஸ் முன்ன வந்து அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணி அவங்கவங்க ஏரியாவில் வந்துட்டு பண்ணால் கூட நம்மளால வந்துட்டு ஒரு safest environment for women and public சேஃப்டியை என்ஷூர் பண்ண முடியும். ஸோ இது மூலமாக வந்துட்டு நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் முன் வந்து இந்த இனிஷியேட்டிவ் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். ஸோ அதனால வந்துட்டு இப்போது கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறனால வந்துட்டு அடுத்து எதுவும் குற்றங்கள் நடக்காமையும் தடுக்க முடியும். அப்படியே ஏதாவது குற்றம் நடந்தால் கூட அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் நம்புகிறோம். நிறைய நடந்திருக்கு தெஃப்ட் அண்ட் விமென்க்குமே வந்துட்டு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நடந்திருக்குது. ஸோ இது கண்டிப்பாக வந்துட்டு விமென்ஸ்க்கு வந்துட்டு முக்கியமாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முயற்சியில் பொதுமக்களின் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி மேற்கொண்ட இந்த முயற்சி நகரின் நவீன கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக அமைந்துள்ளது.
சொல்லுங்க சார். ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடி நாங்கள் வந்து இன்னைக்கு எங்கள் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு பப்ளிக் சேஃப்டி ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மேயர் அவர்களும் கார்பரேஷன் கமிஷனர் அவர்களும் வந்திருந்தாங்க. இங்கே வந்து இந்த பார்க்கில் ஒரு பதினாறு கேமராவும், எட்டயபுரம் டு எட்டயபுரம் ரோடு, அப்புறம் இந்த லிங்க் ரோட்ல ஒரு முப்பத்தி ரெண்டு கேமரா, மொத்தம் நாற்பத்தெட்டு கேமரா வந்து அஹ், எங்க மெம்பர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடியில இருந்து. இது வந்து பப்ளிக் சேஃப்டிக்காக. அண்ட் இதை வந்து அப்படியே it is connected to the corporation office. அங்கேருந்து இங்கே அங்கேருந்தே இன்ஸ்டண்ட்டாக இங்கே வியூ பண்ணிக்கிறலாம். ஸோ இது மாதிரி ஃபர்தராகவும் நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நாங்கள் அந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இது வந்து ரோட்டரியிலேருந்து நாங்கள் செஞ்சுருக்கிறோம். Thank you.
எதனால் இந்த முயற்சி எடுத்திருக்கீங்க?
சேஃப்டி ஆஸ்பெக்டுக்காக. இது வந்து சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது. ஆள் நடமாட்டம் கொஞ்சம் கம்மியான இடம். ஆள் நடமாட்டம் இருக்கும், பட் கம்மியான இடம். ஸோ பப்ளிக் சேஃப்டிக்காக நாங்கள் இதை முன்னெடுத்திருக்கிறோம்.
Women safety.
Ah and woman safety, குழந்தைங்க சேஃப்டி, முதியோர்கள் சில வாக்கிங் வர்றாங்க, அது அதுக்காக தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.